துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதிதோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை. அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனம் சிஷ்டங்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயில் நஞ்சையும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வர வர வேலாயுதனார் வருகம் வருக வருக மயிலோன் வருக. இந்திசை முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. சகன பவ சரரரரரர ரிகண பவ சரி இவனவ சரவண விரானமோனம் நிபன சரவண நின நிர நிரன் வசரவணப வருக வருக. அசுரர் கொடிகெடுத்த ஐயா வருக. என்னை யாழும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டில் அடங்க விரைந்தனை காக்க வேளான் வருக. ஐயும் கிளியும் நடைவுடன் ஜவ்வும் உய்யொளி ஜவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளிலொரியையும் நிலை பெற்ற முன்னித்தமும் ஒளிரும். சண்முகலியும் தனியொளி ஒவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடும் மந்தியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச்சவாயும் நன்னறி நெற்றியில் நவமணி சூட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பண்பூஷணமும் பதக்கமும் தரிந்து நன்மணி பூண்ட ரத்னமாலையும் முப்பரி நாளும் முத்தணி மார்பும் செப்பல குடையம் திருவயிறுத்தியும் துவண்ட மருகி சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராகவும் இரு தொடை அழகும் இணை முழுந்தாலும் திருவடி அதனி சிலம்பொலி முழங்க சககண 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 சகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுணுகு டிகுண டிகு டிகு டிகுண ர ர ர ர ர ர ர ர ர ரி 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 to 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 டுடுடுடுடுடுடு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குங்கு. விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எத்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் மரம மகிழ்ந்த லாலா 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 வேஷமோ லீலா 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 வினோதனன்று உன் திருவடியே உறுதி என்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு வள்ளியல் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டு கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்ப திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் அலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பு இரத்தின வடிவேல் காக்க சேரிளமுடையார் திருவேல் காக்க வடிவேல் இருத்தோர் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சீற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முளைந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் உணர்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாகும் நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வதனம் அசை உள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தண்ணி வச்சிரவேல் காக்க அரை இருள் தண்ணில் அணையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்கம் தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பயங்கர வல்ல பூதம் வளாஷ்டிக பேய்கள் அல்லர் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்பும் புலக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரம்மாஸ்தரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட சிரஸ் காட்டறி இத்துன்பர் சேனையும் எல்லியும் இருட்டிலும் எதிர்பட மன்னர் கனபுசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விடங்காரரும் மிகுபல பேய்கள் தண்டிய காரணம் சண்டார்களும் தன் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடி ஆனை அடியினில் அரும்பாவைகளும் மயிரும் பிள்ளைகள் என்போம் நகரும் மயிலும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடன் பல கலசத்துடன் மலையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காசும் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் ஐடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதார் என்னை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றா நட்டுணங்கம் கதறி கட்டு உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கும் குத்து குத்து கூர்வடி வேலம் பற்று பற்று பகலவன் தணலெறி தணலெறி தணல் தணலதுவாக விடு விடு வேலே வெருண்டது ஓட புலியும் அரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூர் கடிவிட விஷயங்கள் கடித்து இறங்க ஏறிய விஷயங்கள் எழுதினில் ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் பாதம் சயத்தியம் வலிப்பு பீத்தம் சூழ் சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி புருவி பக்க பிளவை படர்தொடை வாழம் கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பர்க்கு தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்ட நில்லாதோட நீ என கருள்வா ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரித்திரு மருகா அமராபதியம் காத்து தேவர் கடுஞ்சிறை விரித்தார் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடமனை இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல் கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகன் பழனி பதிவாள் பாலகுமார ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தில் மாமலையுறும் செங்கால் வராய் சமரா புரிவாள் சண்முகதரசை காரர் குழலால் கலைமகன் என் தா என்னாவிருக்க யானுனை பாடம் தொடர்க்கும் என் முருகனை பாடினை நாடினை பரவசமாக ஆடினை ஆடினை ஆவினன் புதியை நேசமுடையான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னொருளாக அன்புடன் ரசி அன்னமும் சொன்னம் மெத்த மெத்தாக வேலாயுதனம் சித்தி பெற்றெடிய சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுள் வாழ்க வாழ்க வானரதுவச வாழ்க வாழ்க என வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கண் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்று அன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீதும் மனம் தருள்
கதறிட கட்டு மனம்
என்று அடியார் தலைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகத்ததை காலையில் மாலையில் கருத்துடனாலும்
ஆதாரத்துடன்
அங்கம் துலங்கி நேசமுடனொரு நினைவது வாசி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரினிய அஷ்ட திக்குள்ளார் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என் மன்னர் சேர்ந்தங்கருளுவர்
மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர்.
நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடு நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசதடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லார் நினைவில் நடனம் புரியும் சர்வ சந்துரு சங்காதரத்தில் அடிந்தும் அஷ்டலட்சுமிகள் விஷ்டலட்சுமிக்கு விருந்துணைவாக சூரத்மவை துணிதகையதனால் இருப்ப தேவர்கள் உவந்து அழி முதல் குருபரன் பழனி கொன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. இணை தடு தார்கொல என்றன் சொல்ல மேவிய வடி உறும் வேளா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனை இடும்பா போற்றி. கடம்பா போற்றி கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரிநக சபை கோரரசை மயிலஞ்சு நோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரண சண்முகா சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. தோரணமலை முருகனுக்கு அரோகரா. தோரணமலை முருகனுக்கு அரோகரா. தோரணமலை முருகனுக்கு அரோகரா.